கர்ம வீரர் காமராஜர் குறித்து அவதூறாக பேசிய திருச்சி சிவா குறித்து கண்டனம் தெரிவித்தும் மன்னிப்பு கோரியும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் tiruppur ரயில் நிலையம் முன்பாக போராட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ் மாநில காங்கிரசின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விடியல் சேகர், மாநகர் மாவட்ட தலைவர் ரவி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். போராட்டத்தின் போது திருச்சி சிவாவின் படத்தை செருப்பால் அடித்து பின்னர் தீ வைத்து எரித்தும் தனது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனையடுத்து விடியல் சேகர் உள்ளிட்டோர் ஆர்ப்பாட்டத்தை முடித்து கலைந்தனர். இந்த தகவல் மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்துக்கு சென்றதும் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய உத்தரவிடப்பட்டது. தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள டீ கடை மற்றும் பெட்டி கடைகளில் நின்றிருந்த தமாகவினரை போலீசார் அழைத்து விசாரித்தனர். மேலும் சிலருக்கு அழைப்பு விடுத்தனர். 30க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நிலையில் சுமார் அரை மணி நேரத்திற்கு பிறகு 9 பேர் மட்டும் வந்து சேர்ந்த நிலையில் அவர்களை போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர்.